கல்யாணம் பேசி வச்சுக்கிற அந்த ஆரம்ப கட்டத்துல initial days of marriage wife call எடுக்கல, இல்லாட்டி அந்த அந்த புதுசா பேசி வச்சுக்கிற பொன் கோல் எடுக்கலன்னா, ஏன் நீங்க கோல் எடுக்கல, நான் உங்களை பார்த்து கொண்டு தானே இருந்தேன், நான் உங்களை மிஸ் பண்ணி கொண்டிருந்தேன், எவ்வளவு நேரம் மிஸ் பண்ணினேன் தெரியுமான்னு சொல்லி ஏன் கோல் எடுக்கல, ஏன் கோல் எடுக்கல, ஏன் கோல் எடுக்கலன்னு சொல்லி சண்டை பிடிப்பாங்களா, இறக்கு சண்டை. கல்யாணம் முடிச்ச ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஆன பிறகு வைஃப் கோல் எடுத்தா ஏன் நீ கோல் எடுத்தா, ஏன் கோல் எடுக்கிறா, ஏன் கோல் எடுக்கிறாய் என்று சொல்லிட்டு சண்டை பிடிப்பாங்களாம். ஏன் ஒரே கோல் பண்ணி அலட்டி கொண்டிருக்கிறாய், சரியான அரிச்சாட்டியம் நீ, சரியான குழப்பம் நீ, ஒன்னால் எனக்கு ஒரு வேலை உருப்படியா செஞ்சு கொண்டிருக்கிறான்னு சொல்லிட்டு இந்த ஏன் வா கோல் எடுக்கல, நான் பார்த்து கொண்டிருந்தேன் மார்னிங்ல இருந்து சொன்ன டோன் ஏன் கோல் எடுக்கிறா, ஏன் கோல் எடுக்கிறான்னு மாறுறேன்டா. நீ பாருங்க, அந்த காலம் உருண்டோடுற நேரம் எப்படி இயல்பு மாறி கொண்டு போகுதுன்னு சொல்லிட்டு. இதுதான் திருமணத்தில் இருக்கிற யதார்த்தம். இப்ப ஒருத்தர் சொல்லுவார், 2 பேர் நடந்து போற ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நடந்து போறதை வச்சு இவன் கல்யாணம் முடிச்சு எவ்வளவு காலம் கண்டுபிடிக்கலாம். காத்து இடைவெளி, காத்து கூட போகாத இடைவெளியில 2 பேரும் அவ்வளோ க்ளோஸா போறாங்கன்னா இப்பதான் புதுசா கல்யாணம் முடிச்சிருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். ஒரு ஆள் போற அளவுக்கு கெப் வந்துருச்சுன்னா இப்ப 2 வருஷம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். 4 பேர் போற மாதிரி இடைவெளி வந்துச்சுன்னா 5 வருஷம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஹஸ்பண்ட் முன்னுக்கு போயிட்டு ஒய்ஃப் பின்னுக்கு போறான்டா 7-8 வருஷம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். வைஃப் முன்னுக்கு போயிட்டு ஹஸ்பண்ட் பின்னுக்கு போறான்டா அப்ப கல்யாணம் முடிச்சு 15 வருஷம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இல்லை சொல்றது. அப்ப கல்யாணம் ஆரம்பத்தில் இருந்த இந்த அந்த இணைப்பு, அந்த நெருக்கம் எதுவுமே தொடர்ந்தேர்ச்சியாக இருப்பதில்லை. அந்த காதல் அப்படியே குறைஞ்சு கொண்டு போகுது பாக்குறீங்களா? ஏன் அது என்ன, எங்கள்கிட்ட இருக்கிற கம்யூனிகேஷன், எங்கள்கிட்ட இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் இதில் இருக்கிற சில முரண்பாடுகள், சில குறைபாடுகள் தான் முக்கியமானது. அப்ப நாங்க தொடர்ந்து பேசணும். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்கள்ல ஒரு உரையாடல் தொடர்ந்தேர்ச்சியாக இருக்கணும். என்ன தேவை உங்களுக்கு, நான் எந்த வகையில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். அந்த உரையாடல் தொடர்கிற போது, உணர்வுகள் புரிந்து கொள்ளப்படுகின்ற போது, அவங்களோட தேவைகளை சரியாக உணர்ந்து கொடுக்கப்படுகின்ற பொழுது லைஃப் இன்னும் எப்பவுமே சந்தோஷமானதாக இருக்கும். எல்லாரும் முக்கியமாக எதிர்பார்க்கிற லைஃப் என்ன என்று பார்த்தீங்கன்னா, எப்ப கல்யாணம் முடிச்ச மாதிரி நாங்க இருந்தோமோ அதே மாதிரி தான் லைஃப் கொண்டு போகணும்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. இதுல நிறைய விஷயம் இருக்குது. வாழ்க்கையில பொறுப்புகள் வரும், குடும்பங்கள் வரும், பிள்ளை குட்டிகள் வருவார்கள், நிறைய கடமைகள் செய்ய வேண்டி வரும், நிறைய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள வேண்டி வரும். ஆனால் அந்த பொறுப்புகள் எதுவுமே அவங்களோட அந்யோன்யத்தை குறைத்து விடக்கூடாது. அதுதான் முக்கியமான விஷயம். பிள்ளைகள் வந்திருக்கிறாங்கன்றதுக்காக, பொறுப்புகள் கூடி இருக்கிறது என்றதுக்காக அவங்களோட அந்யோன்யம் குறையக்கூடாது. இப்ப என்ன நடந்துருச்சுன்னா, பொறுப்புகள் அல்லது வேலைகள் அல்லது ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், புதிய புதிய வேலைகள் ஏற்பட்டதன் காரணமாக கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கிற அந்யோன்யம் குறைந்து போய்விட்டது.
அந்த அந்நியோன்யம் தான் மிச்சம் முக்கியம். நீங்க பாத்தீங்கன்னா ரசூல்லாவோட லைஃப்ல ரசூல்லா தன்னுடைய மனைவிமாரோட எவ்வளோ க்ளோஸ்டா கடைசி வரைக்கும் இருந்தாங்கன்னு யோசிச்சு பாருங்க. சும்மா யோசிச்சு பாருங்களேன். ஒரு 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 அதாவது நான் நினைக்கிறேன் ரசூல்லாவுடைய கடைசி தருணம் மௌத்தாகிற நேரம் கூட ஆயிஷா நாயகியோட மடியில தான் ரசூல்லா இருந்திருக்கிறாங்க. எவ்வளவு க்ளோஸாக இருந்திருந்தால் மரணப்படுக்கையிலும் ஒரு கவிதை ஒன்று சொல்லுவாங்க, என்ன, மரணப்படுக்கையிலும் மறக்காது கண்மணியே என்று சொல்ற மாதிரி மரணப்படுக்கையிலையும் மனைவியிட மடியில தான் இருக்கணும் அவங்க ஆசைப்பட்டிருப்பாங்க. இன்னும் நிறைய சஹாபாக்களோட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா கூட அவங்க எல்லாரும் ஆசைப்பட்டது கடைசியா தன்னுடைய மனைவியிட மடியில் இருக்கணும்னு சொல்லி. இப்போ அவங்க ரெண்டு பேருக்கு மேல எவ்வளவு அந்நியோன்யம் இருந்திருக்கும் சும்மா யோசிச்சு பாருங்க. இது வெரி இம்பார்ட்டன்ட். அப்ப இந்த தொடர்பான